கொஞ்சம் தாமனதானே. எப்படி ஏறுவோமா? ஓ புட்டே புட்டே புட்டே, ஏறு ஏறு. சரியான ஏத்தானே. ஆ
அது அசால்ட்டா ஏறும். கையை ஓங்க மூணாவது ஏறும்.
எப்படி
அது அசால்ட்டா ஏறும்.
ஜேசிபியா?
இதுதான் ஒன்று ஓடணும்.
ஒரு பாக்கெட் போடணும்ண்ணே.
ஆ இப்போ அடிக்காங்கண்ணே,
எப்படி
யாருக்கு அடிக்காங்க?
நேருக்கு அடிக்க தானே பிரச்சனையே. நேருக்கு அடிக்காங்களா?
ஆ.
அதனால தான் போலீஸ் ரைடு வராங்க. நம்ம கிழக்க மட்டும்னா வரவே மாட்டாங்க.
நம்ம நண்பனை பாருங்க என்ன செஞ்சிருக்காம்னே. வண்டியை அதில் கொண்டு விட்டு தட்ட போயிருக்கான். இப்போ இடிச்சாதான் போகும். எடுல எடுல எடுல. ஐயா நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்க, டோர் பெண்டாயிரும். நம்ம நண்பன் தான் பதிய போட்டது. ஐயா லோடுகீரை போடணும், இவர் வண்டி திணறுது. லோடுகீரை போட்டு தள்ளணும். போயிருச்சு போயிருச்சு. ஒரு இடி, ஒரே இடி, அவ்வளோதான். ஏ வெரி குட் வெரி குட், தப்பிச்சான்.
இவர் உள்ள உட்காந்துக்கிறாரு.
நம்ம வண்டி லோடோட இருக்குல்லன்னா நம்ம தள்ளி விட்டுறலாம். கூட சிவா இருக்கான், பாபு இருக்காப்புல.
தலைவர் பாருங்க, வெயிலுக்கு நல்லா பீர் வாங்கி அடிக்காரு. மழை வேற வருது. வேலை நேரத்துல தான் நண்பா மழைலாம் வரும். மழை சாரல் அடிக்கி.
கல்யாணம் இங்க இங்க பாருங்க.
இப்போ யாரோ வராங்களாம், வண்டிலாம் கலைஞ்சு ஓடுது. நம்ம லோடோட போகிறோம்.
போறோமா? இன்னும் ஏற தான் எடுக்க முடியும் சொல்ல போனா.
நண்பா யாரோ வராங்களாம், வண்டிலாம் கலைஞ்சு ஓடுது. நம்ம லோடோட போகிறோம்.
கனவேத்திக்க போறோமா?
சிக்குனாலும் வீடியோவில் வரும், சிக்காட்டியும் வீடியோவில் வரும்.
ஆ
ஜேசிபி எல்லாமே கலைஞ்சு ஓடுது. ரெண்டு வண்டிக்காரன் தட்டிட்டு ஓடுதான். நம்ம லோடோட போவோம்.
அதான்
பாஸ் மண்ணு ஓட்டினாலே இதான் நண்பா பிரச்சனை. பாஸ் கரெக்டாக இருந்தாலுமே ரூபாய்க்காண்டி ஆள் ஆளுக்கு வருவாங்க. ஒரு ஆளுக்கு ரூபா கொடுத்தாங்கன்னா அடுத்து அதை அவன் அந்த ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி இன்னொரு ஆள் வர்றது. இப்படியே ஒவ்வொரு ஆளாக ரூபாய்க்காண்டி வந்து வந்து எல்லாரும் பொழப்பையும் கெடுக்க வேண்டியது.
நமக்கு பின்னாடி வண்டி எம்டி ஜேசிபி எல்லாம் வருது. நம்ம முன்னாடி போய்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த ஒரு ரோடை தாண்டியாச்சுன்னா ஊருக்குள்ளே போயிடுவேன். அதுக்கப்புறம் நம்மளை பிடிக்க முடியாது.
மத்தியானே ஒன்றும் செஞ்சுக்கிறேன் போங்கண்ணே.
பின்னாடி வர வண்டி எடு.
ஆ வண்டி வரல பின்ன பாருங்க.
அவ்வளோதான் அன்பா, ஒரே பொடி தான். அவன் ஊருக்கு வந்தாச்சு. உள்ள தெருவுக்குள்ளே போயிட்டோம்னா தப்பிச்சாச்சு. அதுக்கு இடையில யாரும் வந்துட்டாங்கன்னா எம்பிட்டுக்குருவோம்.
வீடியோ
இதுக்கடுத்து ஒரு ரெண்டு மூணு தெரு கழிச்சு உள்ளே போயிடுவேன். உள்ளே போயாச்சுன்னா தப்பிச்சாச்சுன்னு அர்த்தம். எல்லாம் லோடோட தட்டிட்டு போயிட்டாங்க அம்மாய்க்கில். நம்ம லோடோட வந்தாச்சு. உனக்கு இது ஒரு ஆசை, குட்டி பையா நல்லா இருக்கா வண்டி? பயப்படுறான் பயப்படுறான். அவ்வளோதான். இன்னைக்கு டியூட்டியை முடிச்சுட்டு வண்டியை பார்க் பண்ணியாச்சுன்னு திவா. திவா பாருங்க சிரிக்கான்.
எங்கள் அப்பாவை பாருங்கள் எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்காருன்னு. இது எங்கே தீவா போய் விட்டுருப்பார் இப்படி சவதியில். நண்பா பார்த்தீங்கன்னா இந்த சேஸ் மட்டத்துக்கு எங்கேயோ த தட்டிட்டு போயிருக்கு. இங்கேருந்து இருந்தால் அது ஃபுல்லாமே சகதி தான் பார்த்துக்கோங்க. டெய்லரிங் காட்டுதேன், இந்த உரசிட்டு போயிருக்கா. இந்த மட்டத்துக்கு சவதிகளோடு எங்கேயோ போயிருக்காரு. எம்டியில் தான் போயிருப்பார், லோடோடனா மாட்டியிருப்பார். வீட்டுக்கு வந்துட்டோம் நண்பா. செய்தி பார்த்துட்ருக்கோம். மும்பையில் வெள்ளப்போக்கான். மும்பை விமான நிலையம் பக்கத்தில் ஏதோ சரியான டேஸ்ட் நண்பா எள்ளு மிட்டாய். எள்ளு மிட்டாயாக பாதி காலி பண்ணிட்டேன், பாக்கெட் ஃபுல்லாக இருந்துச்சு. சரியான டேஸ்ட் நண்பா எள்ளு மிட்டாய். அப்படியே சின்ன வயசு ஸ்கூல் ஞாபகம்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு எள்ளு மிட்டாய் சாப்பிடும்போது. மும்பை மெட்ரோ ரயில் நம்ம படிக்கிறதுக்குள்ளே மாற்றிடுறாங்க செய்தியை. ஓகே நண்பா, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பா. இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் லோடிங் ஓட்டும் போது எதனால் போலீஸ்க்கு யாரும் வந்தால் பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பா, பாஸ் இல்லாமல் ஓட்டுறீங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி இல்லை நண்பா. எதனால் பய பயப்படுதோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் நண்பா. நீங்களும் நீங்களும் உங்களுக்கு இது மாதிரி உங்கள் ஏரியாலும் இது மாதிரி அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா, என்னங்கிற சொல்கிறேன். என்னென்னா நண்பா, பாஸ் வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆள் வந்து எடுத்திருப்பாங்க. ஒரு ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ணி பாஸு வாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து எல்லாருக்குமே செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பாங்க நண்பா. ஆர்டிஓலேருந்து போலீஸ்லேருந்து எல்லாருக்குமே செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி யாராவது ஒரு சில பேர் கொடுக்காம இருக்கலாம், ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் கொடுக்காம இருக்கலாம். அந்த மாதிரி நபர் வந்து வண்டியை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சி வந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள உள்ள பகையில் நம்ம தான் இரையாவோம். வண்டியை பிடிச்சி வச்சுட்டு பேரம் பேசுவாங்க, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படின்னு. அப்படி பிடிக்கும் போது இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், நம்ம தான் நம்ம வண்டி தான் உள்ளே போகும். அந்த மாதிரி எனக்கு நிறைய டைம் நடந்திருக்கு. எனக்குன்னு இல்லை, நிறையா வண்டிக்காரங்களுக்கு நடக்கும். அப்படி இருக்கும்போது அந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கு போய் சேரலை அப்படின்னா வண்டியை நேராக உள்ளே கொண்டு போயிடுவாங்க நண்பா. நம்மகிட்ட பாஸு கரெக்டாக இருக்குது, பிறகு எப்படி கொண்டு போவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அவங்க என்ன சொல்லி எப்படினாலும் வண்டியை கொண்டு போயிடுவாங்க நண்பா. எப்படின்னா இப்போ வந்து கம்மாயில் வந்து ஒரு ரெண்டு ஜேசிபி ஒரு பத்து டிராக்டருக்கு தான் அவங்க வந்து அலோடே கொடுத்துருப்பாங்க. ஆனால் உள்ளே நிற்கிறது ஒரு பத்து பத்து ஜேசிபி நிற்கும், ஒரு நூறு டிராக்டர் நிற்கும். அதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ எடுத்து வண்டியை கொண்டு போயிடுவாங்க நண்பா. பிடிக்கணும்னு நினச்சா எப்படினாலும் கொண்டு போயிடுவாங்க. அதனால் ஏதாவது ஒரு வண்டியை பிடிப்பாங்க. அந்த ஒரு வண்டி நம்ம வண்டியாக இருந்துடக்கூடாதோ அப்படிங்கிற ஒரு இதில் தான் டிராக்டருக்காரங்க எல்லாருமே பயந்து பயந்து ஓட்டுறாங்க நண்பா. பாஸு கரெக்டாக இருந்தாலுமே பயப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த ஒரு காரணம் தான் நண்பா, வேறு ஒன்றும் கிடையாது.